நான் தான் காந்தி வந்திருக்கிறேன். நீங்கள் மறந்து போன காந்தி வந்திருக்கிறேன். என்னை உங்களுக்கு நினைவிருக்கிறதா? மறந்து போயிருப்பீர்கள், பரவாயில்லை, நான் உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். இந்த தேசம் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்தது தெரியுமா? வயிறுட்டி வாய்குட்டி உணவிழந்து உரிமை இழந்து மானம் இழந்து நாயினும் கீழ் மண்டியிட்டு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருந்தோம். இல்லையே, பிழைத்து கொண்டிருந்தோம். மிகவும் என்றால் சேவாசம், ஏனென்றால் வனவாசம். கையை அல்ல விரலை கூட உயர்த்திட முடியாது. நம்முடைய முன்னோர்கள் நாம் விடுதலை பெறுவதற்காக என்னெல்லாம் செய்தார்கள் தெரியுமா? செக்கிழுத்தார்கள், கல்லுடைத்தார்கள், பல பல தேச நாடுகளுக்கு நாடகத்தப்பட்டார்கள், தூக்கு கயிறுக்கு முத்தமிட்டார்கள், துப்பாக்கி குண்டுகளை நெஞ்சில் வாங்கி கொண்டார்கள், கையிலிருந்து காலிலிருந்து தூரப்பட்டார்கள். எப்படியாவது வெள்ளையனை இந்த நாட்டை விட்டு விரட்டிவிட முயற்சித்தார்கள். ஆனால் அந்த முயற்சி பலிக்கவில்லை. எப்படி பலிக்கும்? நமக்குள்ளே நாமே ஒருவரை ஒருவர் அடிமை கொண்டால் எப்படி அடுத்தவரிடமிருந்து விடுதலை பெற முடியும்? நமக்குள்ளே உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற பிரிவினை. நம்முடைய சகோதரர்களை நாம் தொடக்கூடாது. தீண்டாமை பெரும் கொடுமை. நம்முடைய தாயை, சகோதரியை, மனைவியை, மகளை, பெண்களை அடக்கி அடிமையாக்கி வைத்த அறியாமை. இப்படியெல்லாம் நமக்குள்ளே பிரச்சனைகள் இருக்க எப்படி வெள்ளையனை விரட்ட முடியும்? அப்போதுதான் நான் கண்டுகொண்டேன், வெள்ளையனை மட்டுமல்ல, நம்மை பிடித்திருக்க எல்லா இடைகளையும் விரட்ட ஒரே வழி நமக்குள்ளே ஒற்றுமை காண்பது, எதிர்த்து போராட சத்தியத்தை துணையாக கொள்வது, சத்தியாகிரகம். இதுதான் நான் கண்டுபிடித்த ஒரு ஒற்றுமை ஆயுதம். இன்றைக்கு ஒற்றுமை மறந்து போய்விட்டீர்கள், சத்தியாகிரகத்தை மறந்து போய்விட்டீர்கள். இந்த தேசம் மீண்டும் அடிமைத்தனத்திலிருந்து விலக்க நீங்கள் எப்போது இன்னொரு காந்தியை உருவாக்கப் போவீர்கள்? அப்போதுதான் நான் மீண்டும் வருவேன். நன்றி, வணக்கம்.